மகா பெரியவாச்சரணம். பழமொழிகள் அனைத்துமே நமக்கு நல்ல விஷயங்களை சொல்வதற்காகத்தான் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். அதை என்ன ஆச்சு அப்படின்னா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் அதனுடைய பொருள் நமக்கு சரியாக புரியாமல் போனதால் அதை நாம் தவறாக புரிந்து கொண்ட பழமொழிகளும் உண்டு. என்ன ஆகுது அப்படின்னா, நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரங்கள் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இதில் பிறந்தால் மிகவும் சிறந்தவர் அப்படின்னு சில விஷயங்கள் நம்ம அதை வச்சே நம்ம முடிவுக்கு வர்றோம். அப்படி வரும் பொழுது பூராட நட்சத்திரம், இந்த பூராட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு அழகாக ஒன்று சொல்லுவாங்கங்க, பூராடத்தில் நூல் ஆடாது. இது வந்து அவங்க என்ன அர்த்தத்தில் சொன்னாங்கங்கிறத அப்புறம் பார்க்கலாம். முதல்ல நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பூராட நட்சத்திரத்தில் பெண் பிறந்தால் அவளுக்கு மாங்கல்ய பலம் இருக்காது அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் இதனுடைய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆடாது அப்படிங்கிறது எதை அடக்கி வச்சிருக்கோம் அப்படின்னா, எந்த பொருளை தனக்குள் அடக்கி கொண்டிருக்கிறது என்றால் ஆடாமல் அசையாமல் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது வந்து அப்படின்னா என்னங்க அர்த்தம்? நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா எந்த ஒரு நட்சத்திரமும் ஒருவரை விதவை ஆக்காது. இந்த பெண் ஒருத்தி விதவை ஆவதற்கு காரணம் கணவனுடைய ஆயுளின் குறைவு அப்படிங்கிறதான் இருக்கு. அதை வந்து பூராடம் கண்டிப்பாக நிர்ணயிக்காதுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த பூராடம் அப்படிங்கிறது வந்து சொல்லும் பொழுது ரொம்ப விசேஷமான நட்சத்திரம் சொல்லுவாங்க. ஏன்னா பூராட நட்சத்திரத்தை பூர்வ ஆஷாடம் அப்படின்னு வேதத்துல சொல்லுவாங்க. நவராத்திரியில தேவி பூஜைக்கு உகந்த நட்சத்திரமாக மூலம், பூராடம், உத்திராடம் இதெல்லாம் தர்ம சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அம்பாள் நித்திய சுமங்கலி இல்லையா, அவளுக்கு சுமங்கலி. ஏன்னா லலிதா சகஸ்ரநாமம் சொல்லும் பொழுது சுமங்கல்யை நமக அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த நித்திய சுமங்கலிக்கான பூஜைக்கு உகந்த நட்சத்திரங்களில் பூராடமும் அடங்கும். ஆக ஆடாமல் அசையாமல் என்றைக்கும் சுமங்கலியாக இருக்கும் தகுதியை பூராடம் அளிக்கும் அப்படிங்கிற விளக்கம் தான் சரியானது. இனிமே யாராவது இந்த நட்சத்திரத்தை இப்படின்னு சொல்லும் பொழுது நாம் இதை எடுத்து சொல்லி அந்த நட்சத்திரத்தின் சிறப்பை சொல்லி அந்த பெண்ணுக்கு வளமான வாழ்வு உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிய வைக்கலாம். மகா பெரியவா சரணம்.